வீட்டுல புந்து ஒரு போலீஸ்காரர் அடிக்கிறாரே, யாரும் கேட்க மாட்டாங்க. போலீஸ்காரங்க இந்த மாதிரி வேணும்னே சம்பவத்துக்கு இதுவரையும் போலீஸ்காரங்களும் ராணுவ வீரனான எனக்கே இங்க பாதுகாப்பு இல்லை. சாதாரண மக்களுக்கு எப்படி இவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க?
ஒரு ஆர்மி மேன அஞ்சாறு போலீஸ் சேர்ந்து பப்ளிக்ல பலாத்காரம் பண்ணாங்கல்ல, அவரும் கடந்து கத்துனாப்புல போலீஸ்காரங்க என்னைய போட்டு பாடாப்படுத்துறாங்கன்ட்டு. ஆக்சுவலி அவர் போராட போனது அடுத்தவங்க பிரச்சனைக்காக இல்லை, அவரோட சொந்த பிரச்சனைக்காக. நல்லா தெரிஞ்சுங்க. இந்த அமரன் படத்தில் வர்ற மாதிரி யூனிஃபார்மோட போயிட்டு அங்கே போராடினார் இல்லையா, அவர் பிளான் பண்ணி யூனிஃபார்மோட போயிருக்காரு. அவரோட பிளான் சக்சஸ். அவர் யூனிஃபார்மோட போய் அங்கே உட்கார்ந்ததுக்கு ஒரே காரணம், அவருக்கு அட்டென்ஷன் வேணும். அவர் பேசுறத ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை எப்படி பெரிய விஷயமா எல்லாருடைய கவனத்தையும் என் பக்கம் திருப்புறதுன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் தான், அதாவது ஆர்மியை அவரோட சொந்த வேலையை சரி பண்ணிக்கிறதுக்காக மனுஷன் போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டாப்புல. ஆர்மியை அன்னைக்கு ஒரு நாள், எத்தனை நாள் ஆர்மி அவரை யூஸ் பண்ணிட்டு இருந்துச்சுல்ல, ஒரு நாள் ஆர்மியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் சக்சஸ். ஆனால் அந்த இடத்துல எப்படி என் சட்டை மேலே கை வைக்கலாம், சட்டையை கழட்டிட்டு இல்லை சட்டை மேலே படாமல் உள்ளுக்குள்ளே கை வைப்பாங்களா என்ன? ஆக்சுவலி அவர் பண்ணது சரி. அவர் ஏன் அப்படி பண்ணாரு? கூடவே இன்னொரு வார்த்தையும் சேர்த்தாப்புல, எனக்கே இந்த நிலைமைன்னா உன் நிலைமையெல்லாம் யோசிச்சு பாடுறான்னு நம்மளையும் கூட சேர்த்தாப்புல. ஆக்சுவலி அவர் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்குது.
விடுங்க. சொல்லியிருந்தீங்களா இல்லையா? அங்க ஏன் நடவடிக்கை வேணும்னே இது பண்றாங்க சார். நீங்க தான் சார். சட்டையில கை வைக்காதீங்க. சட்டையில கை வச்சா என்ன உங்களுக்கு ரைட்? வேற கை வைக்க கூடாது.
கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி ஒரு கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க. ஆர்மி பெருசா இல்லை போலீஸ் பெருசா, எது பெருசுன்னு அடிச்சு காட்டுன்னு பட்டிமன்றம் இல்லை, முட்டி மன்றம். அஞ்சு போலீஸு ஒரு ஆர்மி மேன் உட்கார்ந்து அவரை எப்படி இழுத்துட்டு போறாங்கன்னா, இந்த ஜல்லிக்கட்டு பார்த்துருக்கீங்களா, தொழுவத்துல இந்த மாடு வெளியில வரும்போது அப்படியே திமிழ் மேலே ஏறி பிடிச்சிப்பாங்க ஒரு ஏழு எட்டு பேர். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அங்கேயும் நடந்தது. ஒரு ஆர்மி மேன் யூனிஃபார்மோட கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி நின்று கலாட்டா பண்ணிட்டு இருக்காப்புல. ஆக்சுவலி அது கலாட்டா தான், கலாட்டா பண்ணிட்டு இருக்காப்புல. அவரை அந்த இடத்துலேருந்து சேஃபாக இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அங்கே இருக்க ஒரு ஆறு ஏழு போலீஸு ட்ரை பண்ணுது. ஆனால் அந்த ஆர்மி ஆஃபீஸரு அடங்க மாட்டேன்றாப்புல, முடியாதுடா. அவர் வார்த்தையை ஃப்ளோவில் விட்டாப்புல, நான் இருப்பேன், என்னைய தொடுறதுக்கு நீ யாரு, என் யூனிஃபார்ம் மேலே நீ எப்படி கை வைக்கலாம்? எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் மேலே தப்புன்றாங்க. போலீஸ் பண்ணது தப்பு, அவருக்கு உண்டான மரியாதையை கொடுத்துருக்கணும்.
முதல்ல இது வந்து ஒரு பப்ளிக் பஞ்சாயத்து கிடையாது, பப்ளிக் பிளேஸில் நடந்த பஞ்சாயத்து. பட் பஞ்சாயத்து நடந்ததுக்கான காரணம் அவரோட பர்சனல் ரீசன். அவருக்கு ஒரு இடத்துல ஒரு நிலத்தகராறு, அவர் ஃபேமிலிக்கும் இன்னொரு ஃபேமிலிக்கும், அந்த ஃபேமிலி சொந்தக்காரங்களானும் தெரியல, அது இன்னும் தெரியாது, இனிமேல் தான் தெரியணும். அந்த நிலத்தகராறுல அந்த ஒருத்தர் ஆப்போசிட்ல இருக்க பார்ட்டி இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டி பட்டாளத்துக்காரருக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது போலீஸ்கார். அவர் போலீஸில் இன்ஸ்பெக்டராக இருக்காரா, ஏட்டா இருக்காரா, போலீஸாக இருக்காரா, கான்ஸ்டபிளாக இருக்காரா அது தெரியாது. பட் ஆனால் அவரும் ஒரு போலீஸ்கார். நார்மலாகவே நிலத்தகராறு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், ஏன்னா பணம் மேட்ரு நல்லா தெரிஞ்சுங்க, ஆள் ஆளுக்கு எப்படி வந்து எடுத்துக்கலாம் தான் பார்ப்பாங்க. கூடவே இவர் போலீஸில் இருந்ததுனால ஆப்போசிட்டில் இருக்கவர் ஏறி விழுந்து அடிச்சிருக்காங்களாம். அவங்க ஃபேமிலி, இந்த ஒரு இராணுவ வீரர் வந்து இப்போ பண்ணாப்புல அவரை விழுந்து அடிச்சிருக்காங்க, சரியான அடி. அதை அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகவும், அதுக்கப்புறம் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவர்கிட்ட கலெக்டர்கிட்ட வந்து இதே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணதாகவும், பட் எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஆக்ஷனே எடுக்காம ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இவன் தொடர்ந்து அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்கு என் பிரச்சனை தீரலை, அவரோட சொந்த பிரச்சனைக்காக அவனுக்குள்ள வந்திருக்காரு. ஆக்சுவலி அவர் வந்தவர் எதுக்காக ஆர்மி ட்ரெஸ்ஸை போடணும்? எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. அவரோட சொந்த பிரச்சனை, அவர் டியூட்டியில் இல்லாமல் இப்போ லீவில் இருக்காப்புல, ஆர்மி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எதுக்கு வந்தாப்புல? ஒரு அட்டென்ஷன். ஒருவேளை அவர் அந்த ட்ரெஸ்ஸை போடலை அப்படின்னா அது ஒரு சாதாரண நியூஸாக இருக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி, எஸ்பி ஆஃபீஸ்க்கு முன்னாடி, இல்லை நடு ரோட்டில் எவ்வளவோ பேர் எவ்வளவோ விஷயங்களை பண்ணுறாங்க, அவங்க நியாயத்தை கேட்கறதுக்கு. அத்தனை பேருக்கும் நியூஸ் ஆகுறது இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த விஷயம் நியூஸ் ஆகிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அவர் போட்டிருந்த அந்த யூனிஃபார்ம். எல்லாருக்கும் என்ன ஆச்சுன்னா, என்ன பிரச்சனை உள்ளுக்குள்ள, அவர் எதுக்காக போலீஸ் பிடிச்சாங்க, அவர் எதுக்கு அவர் பண்ண முறை தப்பு தான் சார், ஒன்றும் இல்லை. இப்போ உடனே நியாயம் வேணுன்றாரு. இந்தியாவிலன்னு இல்லை, நீங்கள் எங்கே போயிட்டீங்கனாலும் உடனே இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நியாயமே கிடைக்காது. அது எதுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெயிட்டு தான் பண்ணணும். கம்ப்ளைண்ட்டே எடுக்காமல் எவ்வளோ கேஸு கிடப்பில் கிடக்கு தெரியுமா? உங்கள்கிட்ட போயிட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க, எழுதி கொடுக்க முடியாமல் கையிலே வச்சுக்கிட்டு இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? ஒன்றும் இல்லை, ஒரு போலீஸ்காரரோட பொண்ணு, அந்த பொண்ணு தன்னை லவ் பண்ணல சொல்லி இன்னொரு போலீஸ்காரரோட பையன் பிடிச்சி ஓடுற ட்ரெயினில் தள்ளி விட்டான். அந்த கேஸ் என்னாச்சு தெரியுமா? ஒரு போலீஸ்காரர் நடு ரோட்டில் நின்று என் பிள்ளைக்கு ஒழுங்கா மருத்துவம் பார்க்கல போராட்டம் பண்ணாப்புல, நடு ரோட்டில் உட்கார்ந்து போராட்டம் பண்ணாப்புல. அந்த போலீஸ்காருக்கு என்னாச்சு தெரியுமா?
ஆனால் ஏன்பா ஒரு எஸ்பி, லேடி எஸ்பி, அவங்களுக்கு தொந்தரவு மேலே இருக்க அதிகாரினால, அவரை என்ன பண்ண முடியும்? அவ்வளோ சீக்கிரம் அவரை பிடிச்சி உள்ளே போல முடிஞ்சுன்னு நினைக்கிறீங்களா? இங்கே எல்லாமே இப்படித்தான். நீங்கள் அதை நம்ம நினைக்கிற மாதிரி உடனுக்குடனே நம்ம பிரச்சனையெல்லாம் இம்மீடியட்டாக தக்கல்ல போட்டு நம்மளுக்கு தீர்த்து வைப்பாங்கன்றதுக்கெல்லாம் இங்கே எதுக்குமே வேலை கிடையாது. அதான் எல்லையில் இருக்க நாங்கள் எல்லை என அவர் என்ன சொல்றேன்னா, எனக்கே பாதுகாப்பு இல்லை, எனக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எப்படி சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? ஒன்றும் இல்லை, உங்களால் இங்கே இருக்கிற மக்கள் அதுக்கு சகஜமாக பழகிட்டாங்க, உண்மை அதுதான். உங்களால் அதை ஏற்றுக்க முடியல, உங்களால் அது முடியாது. பார்டரில் நீங்கள் உட்காந்து போகிறனால இங்கே உள்ளுக்குள்ளே வர்றப்ப நீங்களும் ஒருத்தர் ஆயிடுறீங்க. இங்கே இருக்கிற எல்லாருமே அப்படி அவங்க போலீஸுன்னு உள்ளே வந்துட்டாலே அவங்க ட்ரீட் பண்ணுற விதம் யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன்று, உன்கிட்ட நிறைய காசு இருக்கணும், இல்லை நீ பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கணும். செலிப்ரிட்டியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக காசு வந்துடும். இல்லையா நீ பயங்கர பவரில் இருக்கணும். இந்த மூணு இல்லாதவங்களுக்கு இங்கே வாழ்க்கை அவங்க நினச்ச மாதிரியெல்லாம் போகாது. எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல உட்காந்து அவங்களுக்கு ந கிடைக்கிறத வச்சுக்கிட்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு சொந்தமாகவே இருந்தாலும் அப்படித்தான் ஓடுது. இப்போ அந்த அட்டை அவரோட விஷயம் சக்சஸ். அவர் இதை ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக கொண்டு போனார். அதாவது எவனும் கண்டுக்கலை அப்படின்னு அவர் நினைச்சாரு, அதை இங்கே கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வரப்போ அந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி வந்து அங்கே உட்காந்து அவரோட அந்த அட்டென்ஷன், நான் பண்ண எவனுமே கேட்கல, கூப்பிட்ட எவனுமே வரல, என் பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்கு, தீர மாட்டேங்குது, அதை தீர்க்கணும்னு அவர் நினைச்சார். வந்து மற்றபடி இது வந்து ஒரு பர்சனல் விஷயத்துக்காக அவர் ஆர்மியை யூஸ் பண்ணிக்கிட்டாரே தவிர, அதாவது நான் ஒரு ஆர்மி மேன் அப்படின்ற ஒரு அட்வான்டேஜ் அவருக்கு இருக்கு. இதே வந்து பல பேர் இவர் எவ்வளவு நாள் ஆர்மி, அதாவது இங்கேருந்து போகிறது இப்போ தான் போனாலும் பல தடவை ஊருக்கு வந்துருப்பாப்புல, எல்லாம் பண்ணுவாப்புல, ஊருக்குள்ள பல அநியாயம் நடக்கும், பார்க்காம இருக்க மாட்டாப்புல, கேட்காம இருக்க மாட்டாப்புல. மற்றவங்களுக்காக அவர் போய் போராடலை, அவர் பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்காக அவர் போராட போனார், அவ்வளவுதான். அதே நேரத்தில் அவர் பண்ணது தப்பு. அவரை ஹேண்டில் பண்ண போலீஸும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். என்னதான் இருந்தாலும் உங்களை மாதிரியே அவரும் ஒரு ஆள். என்ன நீங்கள் ஊருக்குள்ளே இருக்கீங்க, அவர் இருக்கிறது எல்லாத்தையும் ஊரையும் விட்டுட்டு, கட்டின பொண்டாட்டி பிள்ளைய பெற்ற அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு அவர் எங்கேயோ ஒரு ஓரத்தில் போய் இருக்காப்புல. கொஞ்சம் மரியாதை கொடுத்துருக்கலாம், அவசரப்பட்டிருக்க வேண்டாம், பரவாயில்ல, ம் இனிமேல் கற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நினைக்கிறீங்க, வாய்ப்பு இல்லை.